Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பிசிபளாபாத் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் அரிசி, ஒரு நூறு கிராம் பருப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலைங்க இது. அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி, ஒரு வெல்லம், வெல்லம் வந்து கொஞ்சோண்டு. அது எதுக்காக நான் அப்புறமேட்டுக்கா சொல்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம், தக்காளி, பூண்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பிசிபளாபாத் பவுட்ரு பாட்டிலில். அதுக்கப்புறம் குக்கர் எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. உஷாராக நோட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடிக்கு உங்கள் வீட்டில் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. நான் எப்படி கரெக்டாக மிஸ் பண்ணாத பாருங்கள். தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. விட்ட உடனே கேஸ் கொஞ்சம் ஸ்பீடில் வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிட்டுங்க. எண்ணெயில் வந்து லேசாக புகை வரும். புகை வந்தோடனே எண்ணெய் காஞ்சிருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கடுகு அப்படியே லேசாக தூவி விடலாங்க. கடுகு கடுகு வந்து பார்த்திங்கன்னா திட்டமாக ஒரு சின்ன ஸ்பூன் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒரு ஸ்பூன் அளவு தாங்க போடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாங்க, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் எப்படி வேணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பல் ப பூண்டுங்க. ஒரு ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா பூண்டு, அந்த ஒரு பூண்டு வந்து முழுசாக இது பண்ணிக்கணுங்க. போட்டு அது கொஞ்சம் வதங்கணுங்க. வதங்கின உடனே வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வதங்குற மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி நல்லா கலராக வரட்டுங்க. ரோஸ் கலராக வர அளவுக்கு நல்லா வதங்கலாங்க எண்ணெயில். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தாங்க வதங்கும். அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணி தாங்க வதக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம சொ டக்கு டக்குன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை வந்து ஏன்னா ஃபஸ்ட்டே ஏன் கருவேப்பிலை போடலன்னு பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுங்க. அதனால தான் இது வெங்காயம் வதங்கினோடனே கருவேப்பிலை போட்டேங்க. கருவேப்பிலை போட்டு பார்த்திங்களா அப்படியே அந்த க்ரீனிஷாக இருக்கும் கருவேப்பிலை பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லா ஒரு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிச்சிங்களா. வதங்கினோடனே தக்காளி போட்டோம். தக்காளியே போட்டு க்ளீனாக நல்லா வதக்க வேண்டியது தாங்க. தக்காளியை நல்லா வதங்கணுங்க. நல்லா வெ வெந்தால் தான் ஒரு நாள் பாருங்கள் தக்காளி நல்லா வந்து வதங்கிச்சிங்களா. வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸுங்க. இந்த சைஸ் கட் ப போட்டால் தாங்க உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, போட்டு எல்லாம் நல்லா வதக்கணுங்க. நல்லா எண்ணெயிலே வதங்குற அளவுக்கு வதக்கிட்ட பிறகு நம்ம பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிற பிசிபளாபாத் பவுட்ரு போட வேண்டியது தாங்க. உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, இது மோஸ்ட்லி அதிகமாக காரம் இருக்காது. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியது தாங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா காயிலே வதக்க வேண்டியது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரம்லாம் வந்து காய்கறிலாம் நல்லா ஊறுங்க. நல்லா வதங்கிடுச்சிங்களா பாருங்கள், பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. உடனே இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசி எடுத்து போட வேண்டியது தாங்க.
அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேங்க அளவு, அந்த அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க உண்மையிலே. அதாவது நான் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு அரிசி தாங்க நாங்கள் ஊற வச்சுது. மொத்த டோட்டலாக சேர்த்து பருப்பு அரிசி சேர்த்து அதுக்கு மூணு சொம்பு, மூணு சொம்புலேருந்து மூன்றரை சொம்பு தண்ணி வரைக்கும் ஊற்றலாங்க. பாருங்கள், ரெண்டாவது சொம்பு ஊற்றியாச்சிங்களா? இது வந்து மூணாவது சொம்புங்க. பாருங்கள், மூணாவது சொம்பு ஊற்றியாச்சு. நம்ம வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் நல்லா தண்ணி மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம இன்னொரு அரை சொம்பு ஊற்றிக்கணுங்க. அவ்வளோதாங்க, மூன்றரை சொம்பு ஊற்றியாச்சுங்க. மூன்றரை சொம்பு ஊற்றின உடனே நம்ம வந்து உப்பு வந்து இந்த நேரத்தில் வந்து உப்பு வந்து பார்த்துட்டோன்னா உப்பு பார்த்துட்டு அதுவும் இல்லாமல் புளி வந்து இப்போயே ஊற்றிடணுங்க. நம்ம ஊற வச்சோம் பார்த்திங்களா ஸ்டார்டிங்கில், அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு ஊற்றிட வேண்டியது, இதுலேயே ஆட் பண்ண வேண்டியதாங்க. சும்மா நம்ம கையிலேயே வடிகட்டி அப்படியே ஊற்றிக்க வேண்டியதாங்க. அதில் பார்த்திங்களா ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்ட உடனே நம்ம வச்சுருக்கிற வெல்லம் இருக்குது பார்த்திங்களா, அந்த வெல்லம் வந்து சும்மா ஒரே ஸ்பூன் வெல்லம் இருந்தால் போதுங்க. பார்த்திங்களா, அவ்வளோதாங்க. அந்த ஒரு ஸ்பூன் வெல்லத்தை போட்டுற வேண்டியதாங்க இதில் அப்படியே. அது பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஆகும்போது அது கரைஞ்சிருங்க. அது ஊற்றிட்ட உடனே நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதுதாங்க. பார்த்துட்டு உப்பெல்லாம் ஆட் பண்ணி வச்சுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் விசில் போட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க. விசில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா ஓகேங்களா, மூணு விசில் வந்தால் போதுங்க. மூணு விசிலுக்கு அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் விசில் போன பிறகு அதை நாங்கள் திறக்க வேண்டியது தாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் எதிர்பார்த்த பிசிபளாபாத் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும் போதே பாருங்கள் எச்சி ஊறுங்க. உண்மையிலே செம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி அடிக்கடிக்கு வீட்டில் செய்வீங்க. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாங்களும் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோ மேலும் மேலும் உங்களுக்கு வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.